சரி, நம்ம வந்து மழைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் green tea, green tea, green tea குடிக்கலாமா? வாங்க குடிக்கலாம். பார்த்தீங்களா green tea. Green tea. Green tea மழைக்கு சூப்பராக இருக்குது. க்ரீன் டீ மழைக்கு உண்மையிலேயே மழை பெய்கிற இடத்துக்கு நம்ம டீயை விட க்ரீன் டீ வந்து உடம்புக்கு உண்மையிலேயே நல்லது. க்ரீன் டீ சூப்பராக அருமையாக இருக்குது. டீ குடிக்கிறத விட, டீ நிறைய குடிக்கிறத விட க்ரீன் டீ, பிளாக் டீ குடிக்கிறது உண்மையிலேயே நல்லது. டீ குடிச்சு முடிஞ்சுது. நல்லா இருக்கு உண்மையிலே. live போட்டுருக்கோம். இங்கே எல்லாம் பார்த்தீங்கன்னு சொல்லி நம்ம ஈசிஆர் காணத்தூரில் வந்து செம்ம மழை இப்போ தான் விட்டுருக்கு. இந்த இப்போ தான் மழை விட்டுருக்கு பார்த்தீங்களா? சரியான மழை. வண்டி எல்லாமே இதாயிடுச்சு. வண்டி எல்லாமே தண்ணி. பார்த்தீங்களா? துடைச்சி தான் ஆகணும், என்ன பண்ணுறது? ம் ம் மழை சரியான மழை, அதனால் சைட் கட்டையெல்லாம் அவுத்து விட்டு இது பண்ணி விட்ருக்கேன். உண்மையிலேயே செம காட்டு காட்டுது மழை. ம். சைட்டு கட்டுறது வந்து மழைக்கு சைடு கட்டுறது வந்து அவுத்து போட்டு விட்டால் தான் ஆட்டோக்குள்ளே தண்ணி வராது. அதனால் அதுவே உண்மையிலே இந்த பார்த்தீங்களா, அதுவே ஒரு பெரிய வேலை. அவுத்து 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 மழை பெய்யும் போது அவுக்குறது, திருப்பி கட்டுறது, திருப்பி ஒட்டுறது, உண்மையிலே பெரிய ஒரு வேலை அதுவே. இல்லைன்னா நம்ம வண்டிக்குள்ளே ஃபுல்லாகவே தண்ணி வந்துடும். இல்லை என்ன பண்ணுறது, மழை பெஞ்சா அவுத்து கட்டணும், அப்புறம் இது பண்ணணும். ம். அதனால் அவுத்துட்டு அதெல்லாம் உள்ளே கட்டி விட்டால் தான் அந்த தண்ணி எல்லாமே உள்ளே வராது. ம். என்ன பண்ணுறது, நம்மளோட குழப்பம் அப்படி இருக்குது. மழை பெஞ்சா சைட் கட்டுரு பண்ணணும், அப்போ தான் நம்மளுக்கு தண்ணி வரும். சரியான மழை காணத்தூரில். சரி, நம்ம வந்து சைடு கட்டுற அவுக்கல. சரி, இப்போ அவுத்து விட்டாச்சு. சரி, அவுத்து விட்டால் நம்ம அதை வந்து கட்டணும். கட்டினா தான் அது காற்றுக்கு பறக்காது, எதுவும் ஆகாது. சரி, அதனால் கட்டி விட்டால் தான் கரெக்டாக நிற்கும். இந்த பார்த்தீங்களா, ஆட்டோவை மூடி கட்டியாச்சா? ம், மூடி கட்டியாச்சு. பார்த்தீங்களா, என்ன பண்ணுறது? ம், வெளில காட்டுற மாதிரி. ம், ஆட்டோ சைடு கட்டுற போட்டாச்சா? பார்த்தீங்களா, இந்த மாதிரி அவுத்து மழை பெய்யும் போது நம்ம அவுத்து உள்ள ஸ்பீடாக மழை பெய்யும் போதெல்லாம் நம்ம ரன்னிங்கில் தான் அவுக்கணும். இப்போ வந்து மழை விட்டுருச்சு. சரி, மழை விட்ட உடனே சரி நம்ம அதை வந்து பண்ணி தானே ஆகணும். அப்போ அதனால் சரி நம்ம வந்து அவுத்து சைடு கட்டர் போட்டாச்சு. பார்த்தீங்களா? ம், சைடு கட்டர் போட்டாச்சு. ம் ம் ஆட்டோ வந்து சைடு கட்டர் மூடி எல்லாமே, சைடு கட்டர் எல்லாமே மூடி கட்டியாச்சு. காணத்தூரில் வந்து அவ்வளோ காட்டு மழை, சரியான மழை. 7 பேர் வந்திருக்கீங்க, லைக் பண்ண மாட்டேன்றீங்க, லைக் பண்ணுங்க. ஆ, மழை இப்போ தான் விட்டுருக்குது பாருங்கள். மழை விட்ட உடனே எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள். இரவில் உண்மையிலே பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அருமை, உண்மையிலே சூப்பராக இருக்குது. கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். இதுதான் அந்த காணத்தூர் டீ கடை. ம், இதுதான் அந்த காணத்தூர் டீ கடை. கேமரா வந்து மழையில் தண்ணி பட்டுருச்சுல்ல, மழையில் தண்ணி பட்டுருச்சு. அப்போ அதனால் கிளியர் இல்லாமல் இருக்குது. கேமரா வந்து கிளியர் இல்லாமல் இருக்குது. ம், ஸ்ரீ ஸ்ரீராம், ஸ்ரீ ஸ்ரீராம் லைக் போட்டாச்சு. நன்றி நன்றி. ஆட்டோக்காரரை உடம்பை பார்த்துக்குங்க, கொள்ளுங்கள். ஓகே சூப்பர் ப்ரோ, நன்றி நன்றி நன்றி. பார்த்துக்கிறேன். உடம்பு இருந்தால் தான் நம்ம ஏதாவது பண்ணிக்க முடியும். இருமல் நேற்று ஃபுல்லாக கண்ணு முழிச்சு ஓட்டினல, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டெல்லாம் ஓட்டுறேன், அதனால் ஃபுல்லாக ஒரே இருமல். ஸ்ரீராம் எங்கேருந்து பார்க்குறீங்க? ஸ்ரீராம் எந்த ஊர்?
நேற்று வந்து படையப்பா வந்திருக்கா போல. படையப்பா, மிஸ்டர் படையப்பா. இந்த நம்ம ஃப்ரெண்டு மாலை போட்டிருக்கா போல. படையப்பா, ஆறு படையப்பா லைவு. நம்ம நண்பர், முக்கியமான ஆள். அவன் வந்து பெரிய கை, மதுரை கை, மதுரை கை, மதுரை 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 கை. மாமல ஃபேஸ்புக்கில் ரீல்ஸ் போட்டது எப்படி இருக்கு? அதான் ஃபேஸ்புக்கில் பார்த்தியா? 2-3 வீடியோ போட்டேன். ஐயா வணக்கம். இது நம்ம டீ கடைக்கார போகிறா போல. ஆ ரீல்ஸ் நல்லா இருக்கா? அது அப்படியே இன்ஸ்டாகிராம் இன்ஸ்டாலே வரும். ஒரு நாளைக்கு பல கோடி பேரை பார்க்குறீங்க, நல்லது. சரி, புரிகிறது. கண்டிப்பாக கண்டிப்பாக. நண்பர் சாப்பாடு வாங்க போகிறா போல். மழை பெய்யுது, அதனால் ஓட்ட முடியல. அதனால் அவன் சாப்பாடு வாங்க போயிட்டுருக்கா போல். அது இந்த மழை தண்ணி பட்டுருச்சு கேமராவில், அதனால தான் சரி வீடியோ மறைஞ்சு மறைஞ்சு வரும் உங்களுக்கு. அது துடைக்கிறோம், அது போக மாட்டேங்குது. மணி 9:10 ஆச்சு ப்ரோ. மழை அடிச்சு, செம்ம மழை அடிச்சிச்சு. அப்போ அதனால் ஓரம் கட்டிட்டேன், வண்டி ஓட்ட முடியல. சரி அதனால் ஓரம் கட்டிட்டேன். ஓரம் கட்டி நிப்பாட்டிட்டு இப்போ தான் எடுத்துகிட்டு கிளம்பணும் வண்டியை. வண்டி ஓட்டணும் ப்ரோ, வண்டி ஓட்டலை.
அம்மா. இருமல் பயங்கரமாக பிடிச்சி விட்டது உறவுகளே. என்ன பண்ணுறது, நம்ம பொழப்பு அப்படி இருக்குது. வண்டி ஓட்டி தான் ஆகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை. வண்டியில் ஏறிட்டேன். இன்னைக்கு அம்மாவுக்கு பூ வாங்கி போடல, சாயந்தரம் தான் நான் வண்டி எடுத்தேன். இப்போ இந்த ஒரு 7, 7:30, 8 மணிக்கு தான், 7 மணிக்கு தான் வண்டி எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ அதனால் மழை இல்லை. அப்போ மழையால் வந்து பூ கடை எதுவுமே கிடையாது. அப்போ அதனால் கேமரா கிளியர் இல்லாமல் இருக்குது உறவுகளே. பொறுங்க ஒரு நிமிஷம். இப்போ தான் மொட்டை அடித்த மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே தாடியும் முடி எல்லாமே முளைச்சிச்சு. போயிட்டு இது பண்ணணும். தாடி விடலான் இருக்கேன். தாடி இந்த வாட்டி எடுக்கிற மாதிரி ஐடியா இல்லை, முடியை மட்டும் வெட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவில் இருக்கேன். பார்ப்போம். சரி, ஓகே, மழை விட்டுருச்சு. நம்ம லைட்டாக அப்படியே வண்டியை கொஞ்சம் மூவ் பண்ண வேண்டியது தான். வண்டியை எடுத்தால் தான் சரி, நம்ம சவாரியும் பார்க்கணும்ல. இது வந்து நம்ம அப்புறமா நம்ம உறவுகள், நம்ம தம்பி தங்கைகள், நம்ம சொந்தங்கள், நம்ம உறவுங்க, நம்ம உறவுகள்கிட்ட நம்ம எப்போ வேணாலும் பேசிக்கலாம். நம்ம சொந்தங்கள், நம்ம ரத்தங்கள், நம்ம உறவுகள் அவங்கள்ட்ட நம்ம எப்போ வேணாலும் நம்ம பேசிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தொழிலை பார்க்கணும். தொழில் தான் முதல். அதுக்கப்புறம் தான் நம்ம உறவுகள்கிட்ட எப்போ வேணாலும் நம்ம பேசிக்கலாம். எங்கே போக போகிறீங்க, இங்கே தானே இருக்க போகிறீங்க, நம்ம பேசிக்கலாம். அதனால் நம்ம வந்து இதோட இந்த லைவை முடிச்சுக்கிட்டு நம்ம வண்டிக்கு கிளம்பிடலாம். மீண்டும் முடிஞ்சால் 12:30 1 மணிக்கு நான் லைவில் வர்றேன். ஓகே, இரவு எல்லாமே சாப்பிட்டு இந்த இரவு வந்து அது இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இன்றைக்கி 28, இன்றைக்கி 29ஆ? ஆமாம், இன்றைக்கி 29ஆம் தேதி. இன்னும் 2 நாளில் இந்த வருஷமே முடிஞ்சு புது வருஷம் வரப்போகுது. சரி, புது வருஷத்துலையாவது நம்ம நல்லது நடக்கட்டும். இனிய எல்லாருக்குமே நல்லதே நடப்போம், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். உண்மையிலேயே 2025லேயாவது நம்மளுக்கு ஒரு மாற்றம் வருதா, விடிவு காலம் வருதான்னு சொல்லி பார்ப்போம். அதுக்காக நம்ம வந்து சும்மா இருந்தால் வராது, நம்ம உழைக்கணும். உழைச்சா தான் நம்ம மேலே மேலே முன்னுக்கு வர முடியும். அப்போ தான் 4 பேர் மதிக்கிற அளவுக்கு நம்ம வாழ முடியும். வேண்டிக்கொண்டு நம்ம இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொண்டு இரவு வணக்கம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். நன்றி, பாய்.